நம்ம தமிழக அரசியல் களத்துல ரொம்ப தெனாவட்டா திமிரா தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்த திமுக கூட்டணி. அவங்க அப்படி இருக்க ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா இந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, 2019ல இருந்து இந்த திமுக கூட்டணி அப்படியே இருக்கு, உடையவே இல்லை. எப்படி 2019ல அந்தந்த கட்சிகள் இருந்ததோ அதே மாதிரிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா அவங்க இது வரைக்கும் 2 நாடாளுமன்ற தேர்தல்களை, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல்கள்ல இவங்க எல்லாருமே ஒன்னா நின்னு அந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ பெரிய அளவுல வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி 2021ல நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணியானது ஒன்னாதான் இருந்திருக்கு. அந்த தேர்தல்ல அவங்க வின்னும் பண்ணியிருக்காங்க. சோ இவங்க தொடர்ந்து 3 தேர்தல்கள்ல ஒன்னா இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா நின்னு தேர்தல்களை சந்திச்சு வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு இந்த கர்வம், தெனாவட்டு, திமிரு, ஆணவம் இது எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. திமுகவுடைய இதே கூட்டணி அப்படியே 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாங்கன்னா கண்டிப்பா அதுல நாம வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிதான் இந்த திமுக நினைச்சது. அவங்களுடைய அந்த ஒரு நினைப்புல மண்ணள்ளி போடுற மாதிரி ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் திமுக கூட்டணிக்குள்ள வெடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் திமுக விசஸ் கம்யூனிஸ்டுகள்னு போச்சு, அதுக்கப்புறமா திமுக விசஸ் விசிகான்னு போச்சு, இப்போ திமுக விசஸ் காங்கிரஸ் அப்படின்ற நிலைமைக்கு வந்து நிக்குது. திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை என்ன அடிச்சாலும், எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும், உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேரை மட்டும் கொடுத்தாலும், ஏன் இந்த திமுக அவங்க கூட்டணி கட்சிகளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினாலும் இந்த திமுக கூட்டணி உடையவே உடையாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரிதான் திமுக நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த திமுக கூட்டணிக்குள்ள இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுகவுக்கு சங்கு கன்ஃபார்ம் அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. இப்போ லேட்டஸ்டா வந்த செய்தியின்படி திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் மற்றும் விசிக வெளியேறதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை வரக்கூடிய இது மாதிரியான செய்திகள் உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு கூப்பு கன்ஃபார்ம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல இது பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கிற நிலைமையில திமுக மற்றும் அதிமுக அவங்களுடைய கூட்டணியை உறுதிப்படுத்துற முனைப்புல இருக்காங்க. இதுல அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியானது உறுதியா இருக்கு. திமுக என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம கூட்டணி உடையவே இல்லை, அப்படியே தான் இருக்கு, தொடர்ந்து நாம 3 தேர்தல்களை வின் பண்ணிருக்கோம், சோ இன்னமும் இந்த கூட்டணியானது அப்படியே தான் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்க நினைப்புல எல்லாம் மண்ணள்ளி போடுற மாதிரி திமுக கூட்டணி சல்லி சல்லியா உடையிற நிலைமையில இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழகத்துடைய அரசியல் களம் எப்படி இருந்ததுன்னா, அதுலயும் முக்கியமா இந்த சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, விசிகா, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு திமுக கூட்டணியில இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதிமுக கூட்டணியில இருப்பாங்க. இத மாதிரிதான் எப்பவுமே இவங்க மாறி மாறி இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து திமுக அதிமுக இந்த ரெண்டு பெரிய கட்சிகளை தவிர்த்து வேற சான்ஸே இல்லை. ஆனா இப்போ நடிகர் விஜய் அவருடைய புது கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆரம்பிச்ச கையோட நீங்க என் கூட கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆட்சியில பங்கு தருவேன், அதிகாரத்துல பங்கு தருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு பெரிய புயலை கிளப்பி விட்டு திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு தூண்டில் போட்டிருக்காரு. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கிட்ட நம்ம காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க கிட்டத்தட்ட 45 தொகுதிகளை கேட்டிருந்தாங்க. ஆனா திமுக என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு 45 சீட்லாம் தரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, உங்களுக்கு எல்லாம் அந்த லாயக்கே கிடையாது அப்படின்ற மாதிரி மூஞ்சால் அடிச்ச மாதிரி அசிங்கப்படுத்தி ரொம்ப ரொம்ப கம்மியான சீட்டை தான் காங்கிரஸ்க்கு கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல அழகிரி இருக்கார் இல்லையா, KS அழகிரி, அவர் தான் தமிழக காங்கிரஸ் உடைய மாநில தலைவரா இருந்தாரு. அவரு அப்போ இந்த ஒரு விவகாரத்திற்காக கண்ணீர் விட்டு கதறி அழுது புரண்டதெல்லாம் நாம பார்த்தோம் தானே. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அழுது புரண்டு கண்ணீர் விட்டு கெஞ்சி கூத்தாடி அவரு அவ்வளவு சீட்டுகளை கேட்டிருக்காரு. பட் இந்த திமுக என்ன பண்ணிருக்கு, அவர் கேட்ட சீட்டும் தரல, அவர் கேட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணி தரல. அது மட்டும் இல்லாம அவரையும் அவருடைய கட்சியையும் காங்கிரஸையும் பயங்கரமா அசிங்கப்படுத்தி இருக்கு. திமுக காங்கிரஸ் எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கு. பட் காங்கிரஸ்க்கு வேற வழியே கிடையாது, திமுக கூட மட்டும்தான் கூட்டணி வச்சாகணும்னு சொல்லி திமுக கூட தான் ஒட்டிக்கிட்டு நின்னாங்க. இப்போ நடிகர் விஜய் தாவேக்கான்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திமுக மற்றும் பாஜக இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து மிச்ச எல்லாருமே என் கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் கூட்டணிக்குள்ள சேர்க்கறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் பண்ணிட்டு வராரு. தொடர்ந்து எல்லா கட்சிகளுக்கிட்டுமே பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வராரு. இதுக்கு நடுவுல விஜய் தரப்புல இருந்து ராகுல் காந்தி அவர்களை ரகசியமா சந்திச்சு காங்கிரசும் தாவேக்காவும் கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு வராங்களாமா. இந்த செய்தியானது இப்ப ரீசெண்டா சம வைரலா போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி மற்றும் விஜய் இவங்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் நீங்க திமுக கிட்ட சீட்டு விவகாரத்துல, தொகுதிகள் பங்கீடு விவகாரத்துல எல்லாம் நீங்க குடைச்சல் தர ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் உடைய மேலிடம் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்களாமா, உத்தரவாவே போட்டிருக்காங்களாமா. இது மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க ரீசெண்ட் டேஸ்ல பாத்திருப்பீங்க, காங்கிரஸ்ல இருந்து ஏகப்பட்ட குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்களுக்கு நீங்க ஆட்சியில பங்கு தரணும், அதிகாரத்துல பங்கு தரணும், அது மட்டும் இல்லாம முந்தின எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன்ல நீங்க எங்களுக்கு சீட் அதிகமா தரணும் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா காங்கிரஸ் தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவுக்கு சைட் பை சைட் டென்ஷனும் ஏத்தி விடுறாங்க. கூட்டணிக்குள்ளேயும் ஏகப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்திட்டு வராங்க. மேலும் இந்த திமுக கூட்டணியில இருந்து நாம எப்படியாச்சும் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் ஏகப்பட்ட காரணங்களை தேடிட்டே இருந்தாங்க. சரியா அந்த நேரத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாத நம்முடைய திமுக எம்பி திரு திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை இழிவுபடுத்துற மாதிரி கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் ஊதி ஊதி பெருசுபடுத்திட்டு வராங்க. அப்பயே நினைச்சேங்க, என்ன இவங்களுக்கு திடீர்னு காமராஜர் மேல பாசம் பொத்திட்டு வருதுன்னு. அப்புறமா தான் தெரியுது இவங்களுக்கு காமராஜர் மேல பாசம் கீசெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சீட்டு.
சீட்டு முக்கியம், அந்த தொகுதிகள் முக்கியம். அதனாலதான் இவங்க காமராஜர் மேல பாசம் இருக்கிற மாதிரி பேசிட்டு வந்திருக்காங்க. காமராஜரை குறித்து திருச்சி சிவா பேசினதுக்கு அப்புறமா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் என்ன பண்றாங்க, கருணாநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொல்லிட்டு திமுகவின் தலைவர்களை வச்சு செஞ்சுட்டு வராங்க. நாம இதுக்கு முன்னாடியே பார்த்திருந்தோம் திமுக எந்த அளவு காங்கிரஸ் அசிங்கப்படுத்தி இருக்காங்கன்னுட்டு. அப்பெல்லாம் பொங்காத இவங்க இப்ப திடீர்னு இத மாதிரியான ஒரு விஷயத்துக்கு பொங்குறாங்கன்னா பின்னாடி சம்திங் ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா, Congress MP Jothimani அவர்களை திமுகவுடைய ஆபீஸ்குள்ள சேர்க்காம திமுக காரங்க எப்படி அவங்கள விரட்டி அடிச்சாங்க அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. அவ்வளோ மோசமான விஷயங்களா நடந்திருக்கு. அப்பவே இவங்க எல்லாருமே இழிச்சுக்கிட்டு திமுக கிட்ட தான் போய் நின்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரியான ஒரு கருத்துக்கு இவங்க பொங்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வரதுல நியாயம் தானே? அந்த சந்தேகம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரக்கூடிய செய்திகள் எல்லாமே சொல்லுது. குறிப்பா தமிழக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் அதை மாதிரி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நாம இத மாதிரி கருணாநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா தாக்கி பேசணும்னா கண்டிப்பா அத மாதிரியான பேச்சுக்கு திமுக தலைவர்கள் பதிலடி கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த விவகாரத்தை இன்னும் பெருசுபடுத்தி திமுகவை இன்னும் நல்லா நோண்டி விட்டு எந்த அளவு நம்மளால திமுகவை டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவு டேமேஜ் பண்ணி அதையே காரணமா காட்டி நம்ம கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு பெரிய பிளான் தான். I think இவங்க அந்த வடிவேலு காமெடி ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஏண்டா வாடா இப்படி எரும மாடு மாதிரி இருக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சோரணை எதுவுமே கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பையன் கேட்பான் பாத்தீங்களா, அந்த வடிவேலு காமெடியை இவங்க எல்லாருமே பார்த்திருப்பாங்க போல. அதை அப்படியே இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திமுக காரங்களை பத்தி நமக்கு தெரியாதா? அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா யார் கால வேணாலும் பிடிப்பாங்க இல்லையா? சோ இது தேர்தல் காலகட்டம் அப்படின்றதுனால நம்ம பெருசா வாய் விடக்கூடாது, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நம்ம எதுவும் பெருசா பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவர் என்னதான் பேசினாலும் எவ்வளவு மோசமான விஷயங்கள் பேசியிருந்தாலும் கருணாநிதி அவர்களையும் திமுக தலைவர்களையும் எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணியிருந்தாலும் திமுக தரப்பிலிருந்து திருச்சி வேலுசாமி அவர்களுக்கு எதிராக இன்னும் ஒரு கண்டனம் கூட வரவே இல்லை. ஒரு திமுக தலைவர் கூட திருச்சி வேலுசாமி அவர்களுக்கு பதில் கொடுக்கவே இல்லை. ஆனா மனுஷன் எல்லா சேனலுமே போயிட்டு திமுகவையும் கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. காங்கிரஸ் தான் காரியவாதிகள்னு பார்த்தா திமுக காரங்க அதுக்கு மேல எல்லாம் இருக்காங்க. சோ நடக்கிற இந்த நிகழ்வுகள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறது உறுதியா தான் தெரியுது. ராகுல் காந்தி தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான சிக்னலையும் கொடுத்த மாதிரி தான் தெரியுது. அதனாலதான் காங்கிரஸ்காரங்க இப்படி எல்லாம் பண்றாங்க, இப்படி எல்லாம் பேசிட்டு வராங்க. ஆனா இந்த விவகாரத்துல திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க திமுக எம்பி கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு காங்கிரஸ் உடைய தலைவர் சோனியா காந்தி அவர்கள் கூட பேச வச்சு இருக்கிற பிரச்சனையை நாங்க சுமூகமா பேசி முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஆனா திமுக சொல்ற அந்த விஷயமானது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ராகுல் காந்தி மற்றும் விஜய் இவங்களுக்கு இடையே நடந்த அந்த ஒரு பேச்சுவார்த்தையானது வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. தவெக கூட காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் அப்படின்ற மாதிரிதான் உறுதிப்பட எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பா நாங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவோம், நாங்க தவெக கூட தான் கூட்டணி வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் டெல்லி காங்கிரஸ் வட்டாரங்களும் சொல்றாங்க. ரீசெண்டா வந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு. திமுகவே ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க, அந்த சர்வே ரிசல்ட்டும் திமுகவுக்கு எதிராகத்தான் இருக்கு.
சரி, அதிமுக பாஜக கூட்டணி அமையாது, சோ அதை வச்சு நாம எப்படியாச்சும் ஒப்பேத்தி இந்த தேர்தலை வின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. பட் அந்த நினைப்புக்கும் சங்கு ஊதிட்டாங்க. இதுக்கு நடுவுல திமுக கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த இந்த விசிகா காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளை விஜய் அவர் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திமுக கூட்டணியை சல்லி சல்லியா உடைச்சிட்டு வராரு. திமுக எந்தெந்த விஷயத்தெல்லாம் மலை போல நம்பியிருந்தாங்களோ அந்த எல்லா மலையுமே இப்போ தூள் தூளா உடஞ்சிக்கிட்டு வருது. இந்த கடுமையான சூழ்நிலையை திமுக எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. கடைசியாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி வேலுசாமி அவர்கள் திமுகவின் முகங்களா இருக்கக்கூடிய திமுகவின் தலைவர்களா இருக்கக்கூடியவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு. அவர் சொன்ன அந்த மேட்டர் இருக்கு இல்லையா, அது வரலாற்றுல நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாம ஒரு சில திமுக தலைவர்களை ஆணு பார்த்திருப்போம், அவங்களுக்கு இப்பேற்பட்ட ஆளுமையா, அவங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா அந்த தலைவர்களை நாம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட தலைவர்கள் பிரிட்டிஷ்காரனுங்க கிட்ட எப்படி கெஞ்சி கூத்தாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி திருச்சி வேலுசாமி அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீங்க இன்னைக்கு மந்திரியா இருக்கிறதுக்கெல்லாம் காங்கிரஸ் காரனும் காமராஜரும் உழைச்சு அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வாங்கின சுதந்திரம் தான் காரணம். உங்களுக்கு இந்த அதிகார பிச்சையே அந்த தலைவன் போட்ட பிச்சை, அவருடைய நண்பர்கள் போட்ட பிச்சை. நீங்க என்னமோ பெரிய பேசுறீங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
திமுக திமுக இல்ல இல்ல, பெரியார் திமுக எல்லாம் வந்துட்டு திமுக சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கலையா?
நான் கேட்கட்டுமா? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா?
கலந்துக்கலையா? ஆ.
வரட்டுங்க, இனிமே என்ன பண்றது இவங்ககிட்ட?
ம்.
1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை அறிவிக்கிறார் காந்தி.
சரி.
நாடு முழுக்க பெரிய கிளர்ச்சி வருது.
ம்.
அந்த நேரத்துல 43ல சேலத்துல ஒரு மாநாடு போடுறாங்க.
ம்.
அந்த மாநாடுல தான் திராவிடர் கழகம்னு பேர் வைக்கிறாங்க.
ம்.
அதுல ஒரே ஒரு அரசியல் தீர்மானம். அந்த தீர்மானம் என்பது பிரிட்டிஷ் ராணிக்கு வேண்டுகோள்.
ம்.
அந்த தீர்மானத்துடைய வாசகத்தை வார்த்தை மாறாம சொல்றேன். இந்த மாநாடு மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணிக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறது.
ம்.
இந்தியாவுக்கு நீங்கள் சுதந்திரம் தரப்போகிறதாக கேள்விப்படுகிறோம். நீங்கள் சுதந்திரம் தரக்கூடாது. அப்படியே தருவதென்றாலும் சென்னை ராஜதானிக்கு தரக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் என்றென்றும் மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணியின் ஆட்சியின் கீழேயே வாழ விரும்புகிறோம்.
ம்.
இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசியது யாரு? யாருங்க?
யார் பேசுனது?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஃபவுண்டர் அண்ணா.
அண்ணா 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 பேசுனது. ஆ.
இது அவரு அது முடிஞ்ச உடனே அடுத்த 4 நாள்ல அவர் நடத்திய திராவிட நாடு இதழ்ல தலையங்கமா எழுதியிருக்கிறார் ரெண்டு பக்கம்.
ம்.
மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணிக்கு வேண்டுகோள் அப்படின்ற மாதிரி திமுக தரப்பு இருந்து வேண்டுகோள்லாம் விடுத்திருக்காங்க. நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க போறதா கேள்விப்பட்டோம், ஸோ தயவு செய்து இந்தியாவுக்கு சுதந்திரம் எல்லாம் கொடுக்காதீங்க. அப்படி நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதா இருந்தாலும் சென்னைக்கு, இந்த சென்னை ராஜதானிக்கு மட்டும் நீங்க சுதந்திரம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா நாங்க எப்பவுமே உங்க ராணியின் கீழே, உங்க ராணியின் ஆட்சியின் கீழே இருக்கிறதுக்கு தான் நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் திமுக காரங்க சொல்லியிருக்காங்களாமா. இவ்வளோ விஷயங்கள் வரலாற்றுல நடந்திருக்கு. ஆனா நாம படிச்ச எந்த ஒரு புத்தகத்திலையும் இந்த வரலாறுகள் குறித்தான எந்த ஒரு பாடமும் இல்லவே இல்லை. பாத்தீங்களா? நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம் கிறிஸ்துவ மிஷினரி கைகள்ல போச்சு. நம்முடைய வரலாற்று பதிவுகள் அது எல்லாத்தையுமே ஒழுங்குமுறைப்படுத்தி புத்தகங்களை சேர்க்க வேண்டிய அந்த ஒரு வேலையானது கம்யூனிஸ்டுகள் கையில போச்சு. நம்மள ஆட்சி அதிகாரம் பண்ண வேண்டிய அந்த ஒரு முக்கியமான வேலையானது காங்கிரஸ் கையில போச்சு. இந்த மூன்று விஷயங்களால தான் நாம இவ்வளோ முட்டாள்களா இருந்திருக்கோம். உண்மையான வரலாறு தெரியல, கலாச்சாரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது தெரியல, ராமாயண மகாபாரதத்துல இருக்கக்கூடிய சாதாரண கருத்துக்கள் கூட நம்மள நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கெல்லாம் முக்கியமான அடிப்படை காரணம் என்ன? இந்த எஜுகேஷன் சிஸ்டம் தான். இதெல்லாம் சரியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பாரதம் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருக்கும். இவங்கெல்லாம் பண்ண இந்த கேடுகட்ட காரியத்தினாலதான் அந்த கர்மாவின் பலன்களை இப்ப இந்த கட்சிகள் எல்லாமே அனுபவிச்சுட்டு வருது. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கங்கள் இவங்க எல்லாருமே இப்ப நல்லா படுறாங்க இல்லையா? அதுக்கான காரணம் அவங்க பண்ண கர்மா. பாட புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வரலாற்று பாடங்களை இப்பதான் நம்முடைய மத்திய பாஜக அரசு திருத்தி எழுத ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கே பாருங்க, இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. இன்னொரு 10-15 வருஷங்க, இந்த ஒரு 10-15 வருஷத்தை நாம எப்படியாச்சும் பல்ல கடிச்சுக்கிட்டு கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறமா எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளுடைய சந்ததிகள், அடுத்த சந்ததிகள் உண்மையான வரலாறுகளை படிப்பாங்க, உண்மையான வரலாறுகளை தெரிஞ்சுப்பாங்க. உண்மையான வரலாறு என்ன, நம்மளுடைய பாரத தேசம் எப்படிப்பட்ட தேசம் அப்படின்றத அப்பதான் அவங்க எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அதுல சேடான பார்ட் என்னன்னா, அந்த நேரத்துல இதெல்லாம் பாக்குறதுக்கு திராவிட இயக்கங்களோ, இந்த திராவிட சித்தாந்தத்தை உடைய கட்சிகளோ, காங்கிரஸோ, இத மாதிரியான கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் எதுவுமே இருக்காது. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.